ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான எள்ளு பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நீங்கள் சாதத்துக்கும் சாப்பிட்லாம், இட்லி தோசை டிஃபனுக்கும் வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான பொடியும் கூட. ஒரு டைம் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா போதும், கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது. நீங்கள் ஒரு நல்ல ஏர்டைட் டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கிட்டிங்கன்னா வேணுங்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். என் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய ஸ்டைலில் எள்ளு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த எள்ளில் பார்த்திங்கன்னா அதிகப்படியான விட்டமின்ஸ் நிறையா இருக்குது, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால ரத்த அணுக்கள் உற்பத்திக்கு இந்த எள்ளு உதவியாக இருக்குது. நார் சத்தும் அதிகமாக இருக்குது. நிறைய பெனிஃபிட்ஸ் இந்த எள்ளில் இருக்குங்க. இந்த எள்ளிலிருந்து எடுக்கக்கூடிய எண்ணெயை நம்ம ஏன் நல்லெண்ணெய்ன்னு சொல்கிறோன்னா, இதிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த ஃபேட்டானது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் நம்ம நல்லெண்ணெய் அப்படின்னு சொல்கிறோம். என்னோட மெஷரிங் கப்பில் நான் ஒன்றரை கப்பு வந்துட்டு உளுந்து எடுத்துக்கிறேன். இது வந்துட்டு ஒரு நூறு கிராம் அளவுள்ள கப்புன்னு வச்சுக்கோங்களேன். இதில் நான் பண்ணும்போது எனக்கு ஒரு ஆஃப் கேஜி பொடி கிடைக்கும். ஒன்றரை கப்பு உளுந்து, அதே சேம் ஈக்குவல் ப்ரொப்போர்ஷனில் ஒன்றரை கப்பு கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன் நான். கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துனா போதும். மிளகாய் ஒரு இருபது மிளகாய் போல் எடுத்துக்கிறேன். இதில் வந்து காரம் அதிகமாக இருக்காது. நீங்கள் வந்து உங்களோட காரத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் போட்டுக்கோங்க. அவ்வளோதான் பெருங்காயம். இப்போ நம்ம எள்ளு உளுந்தும் கடலைப்பருப்பும் ஒன்றரை ஒன்றரை கப்பு எடுத்திருக்கோம். அதே கப்பில் ஒன்றரை கப்பு எள்ளு எடுத்துக்கிறேன் நான். இதில் இந்த மெஷர்மெண்ட்டு தாங்க ரொம்ப முக்கியம். அதனால தான் உங்ககிட்ட காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதை காட்டுறேன். கடாய் சூடானதும் ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு, ஜீரகம், மிளகு போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா வந்துட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வர மாதிரி வறுத்து எடுத்துக்குவோம். அடுப்பை வந்துட்டு நீங்கள் வறுக்கும்போது லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சு வறுக்கணும். அப்போ தான் அந்த அரோமா உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் இப்போ கடலைப்பருப்புனா இதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகுங்க. இந்த மாதிரி நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி ரோஸ்ட் பண்ணி எடுத்திங்கன்னா ஒரு எட்டு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்தில் ஆகும். அதே மாதிரி உளுந்துக்குமே ஒரு எட்டு நிமிஷம் கொடுத்தீங்கன்னா போதும், நல்லா ரோஸ்ட் ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ நல்லா பொன்னிறமாக வணங்கிருச்சு. இப்போ இதை எடுத்துட்டேன். இப்போ இதே கடாயில் நான் உளுந்து போட்டு அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த உளுந்து வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமேட்டு உளுந்து ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம உளுந்தை எடுத்துடணும். இப்போ இது பார்த்திங்கன்னா நான் அந்த கப்பு வந்து மெஷர் பண்ணேன் இல்லைங்களா, அது வந்து நூறு கிராம் அளவுள்ள கப்பு. எல்லாமே ஒன்றரை ஒன்றரை கப் போட்டிருக்கேன். எனக்கு ஒரு ஆஃப் கேஜி அளவுக்கு பொடி கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ உளுந்தையும் நம்ம எடுத்துட்டோம். எள்ளையும் போட்டு வடை சட்டியில் சூடு பண்ணிக்கலாம்.
என்னோடய ஸ்டைல் எள்ளு பொடியில் பார்த்திங்கன்னா நான் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, எள்ளு மூணையுமே நான் ஈக்குவல் ப்ரொப்போர்ஷனில் போடுறேன். எள்ளு வந்துட்டு வாங்கும்போது நல்லா சுத்தமானதாக பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த எள்ளு அப்புறம் கொள்ளு இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன மண்ணுங்க தூசிங்க இருக்கும். அதனால நீங்கள் எள்ளு வாங்கும்போது நல்லா சுத்தமான எள்ளாக பார்த்து வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் டைரெக்டாக அப்படியே ஹீட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணணும் எள்ளு, அதுக்கப்புறம் போடுற மாதிரி இருக்கும். இப்போ மிளகாய் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சும்மா ஒரு ஃப்ரை பண்ணால் போதும். சும்மா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு வானலில் இருக்க சூடே போதும். அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்துட்டு எள்ளு தனியாக வச்சுக்கிட்டேன். மற்ற பருப்பு, உப்பு, மிளகாய் எல்லாத்தையும் ஒரே பிளேட்டில் நான் போட்டுக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமேட்டு நம்ம மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துடலாம். எள்ளு வந்துட்டு நீங்கள் ஒட்டுக்கா போட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் மிக்சியில் போட்டிங்கன்னா எள்ளில் வந்து கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும் இல்லைங்களா, அதனால உங்களுக்கு கொஞ்சம் களி மாதிரி போயிடும், கட்டி கட்டியாக விழுந்துடும். அதனால நான் ஃபஸ்ட்டு பருப்பை மட்டும் மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு வந்துடுறேன். ரொம்ப ஃபைனாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கோர்சராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பருப்பு பொடி பண்ணிட்டு வந்துட்டோம். இதில் பாதி பொடியை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு பாதி பொடி மிக்சிலேயே இருக்கட்டும். அது கூடவே நம்ம எள்ளு சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். எள்ளு சேர்த்து நம்ம மிக்சியில் அரைக்கும் போது ரொம்ப நேரம் அரைக்கக்கூடாது. பல்ஸ் மோடில் ரெண்டு மூணு சுற்று விட்டுட்டு எள்ளு மசிஞ்சிருக்கா அப்படிங்கிறத மட்டும் செக் பண்ணிவிட்டு நம்ம மிக்சியை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் நம்ம விட்டோம்னாலுமே கட்டி பிடிச்சிரும். அதே மாதிரி பருப்பு கூட சேர்த்து தான் எள்ளை நம்ம பொடி பண்ணணும். இப்போ நம்ம எல்லாத்தையும் எள்ளு பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு பொடி வந்துட்டு கொஞ்சம் நல்லா கோர்சராக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃபைனாக பிடிக்கும் அப்படின்னாலும் நீங்கள் ஃபைனாக பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி பொடி பிடிக்குமோ அந்த பதத்துக்கு நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் கெடாது. வேணுங்கும்போது நம்ம நல்லெண்ணெயும் நெய்யும் விட்டு சாப்பிட்டுக்கலாம். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.